வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. திண்டுக்கல்னா பூட்டு எவ்வளவு பிரபலமோ அவ்வளவு பிரபலம் நம்மளோட திண்டுக்கல் மலைக்கோட்டைனா. மலைக்கோட்டைனாலே நம்ம வரலாற்றுல திப்பு சுல்தான், ஹைதர் அலி இவங்க வந்து சண்டை போட்டது, ஆங்கிலேயருக்கு எதிராக சண்டை போட்டது உங்களுக்கு நினைவுக்கு வரும். அது மட்டும் இல்லாம நம்மளோட கோட்டை மாரியம்மனும் அவ்வளவு பிரபலம்ங்க. நம்ம அம்மாட்ட வேண்டுனா நடக்காதது எதுவுமே கிடையாது. மாசி திருவிழா அப்படின்னு சொல்லி சொன்னா அக்கம் பக்கத்து ஊர்ல இருந்து இல்லாம வெளியூர்கள்ல இருந்து வந்து நம்மளோட ஊரே திண்டுக்கலே களை கட்டுங்க. இந்த மாசி மாச திருவிழாவை தள்ளி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம கோட்டை மாரியம்மன் கோயில்ல புனரமைப்பு பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. வர்ற ஜனவரி 23ஆம் தேதி வரைக்கும் தான் அம்மால கர்ப்ப கிரகத்துல பார்க்க முடியும். அதற்கு பிறகு என்ன செய்வாங்கன்னா அத்திமர பலகையில போட்டு மூடி அதை வந்து இரும்பு லாக்கர்ல வச்சிருவாங்க பத்திரமா. இப்ப வந்து அத்திமர பலகையில தனியா வந்து ஒரு சிலை செஞ்சுட்டாங்க, அம்பாள் சிலைய. அந்த சிலை தான் இனிமேல் நமக்கு காட்சி தருவாங்க. அந்த சிலையில தான் அம்மா வந்து காட்சி தருவாங்க. வர 23, 24, 25 தேதிகள்ல பாலாலயம் பண்ணுவாங்க. பாலாலயம் அப்படின்னா உயிர் கொடுக்கறது. நம்ம ஏற்கனவே வழிபட்டுக்கிட்டு இருக்க அம்பாள்கிட்ட இருக்கிற உயிர் சக்தியை கொண்டு வந்து இந்த இப்ப அத்தி மரத்துல செஞ்சிருக்கிற இந்த அம்பாள்கிட்ட உயிர் சக்தியை வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க நம்மளுக்கு வந்து அருள் புரிவாங்க. இந்த கும்பாபிஷேக பணிகள் எல்லாமே நிறைவடைஞ்சு புனரமைப்பு பணிகள்லாம் நடைபெற்று முடிச்சதுக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் நடக்கும் இல்லையா, அப்பதான் வந்துட்டு இதுல இருக்க உயிர் சக்தியை எடுத்து நம்மளோட கருவறையில இருக்க அம்பாளுக்கு வந்து திரும்ப செலுத்துவாங்க. எல்லாரும் இருக்கிற இந்த 2-3 நாட்கள்ல 23ஆம் தேதிக்குள்ள வந்து கர்ப்ப கிரகத்துல இருக்க நம்ம வந்து அம்பாளோட தரிசனம் பெற்று அவங்களோட ஆசி வாங்கிட்டு போறது மாதிரி கேட்டுக்கிறேன். நம்ம கோட்டை மாரியம்மன் கோயில்ல காணிக்கைகள்லாம் என்ற பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய நல்ல உள்ளங்கள் அந்த திருப்பணியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதையும் இந்த வீடியோல பாத்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அதே போல அத்திமர பலகையில வந்து செஞ்சிருக்க சிலைய இந்த கோயில் பிரகாரத்துல வைக்காம அந்த சைட்ல வந்து நம்ம கோயில் திருவிழாலாம் நடக்கும் போது டிராமா இதெல்லாம் போடுவாங்க, நிறைய நாடகங்கள்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த இடத்துல வச்சுதான் சாமிக்கு வந்துட்டு அர்ச்சனை எல்லாம் நடக்கும். இந்த இடம் ஃபுல்லாவே புனரமைப்பு பணிகளை நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. இப்பயே இந்த இது கவனிச்சிருப்பீங்க, யாக பூஜைகள் நடத்துறதுக்காக அந்த பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. உள்ளுக்க அந்த வேள்வி குண்டங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதெல்லாம் வந்துட்டு வச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. சுத்தி வர வந்துட்டு அவங்க வந்து முளைப்பாரியெல்லாம் வச்சு நிறைய மகளிர் குழுக்கள்லாம் முளைப்பாரி வந்து சுத்தி வர வச்சுட்டு போயிருக்காங்க. எல்லாரும் வந்து கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு வந்து அவங்களோட வந்து தரிசனத்தை பெற்று அருளை பெற்று செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.